ஆசான் என்பது இங்கு கலை என்னும் சொல்லோடு இணைந்து வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
செம்மொழி தமிழின் நிலந்தரு திருவிற்பாண்டியன் அவையத்து அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டாசார்க்கு அறிந்தவ தெரிந்து என போற்றப் பெறும் அதங்கோட்டாசான் சிலையும் மயங்கா மரபின் எழுத்துமுறை காட்டி மல்குநீர் வரைப்பில் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றிய பல்புகழ் நிறுத்த படிமையோனே என அவையத்து முதல்வர் அதங்கோட்டாசான் தலைமையில் தொல்காப்பியம் தந்த தொல்காப்பியர் பெயரில் அலங்கார வளைவும் உள்ளே அதங்கோட்டாசான் மணிமண்டபமும் கொண்டு நம் தமிழின் புகழ் பரப்பும் நற்றமிழ் மண் அதங்கோடு.
அதங்கோடு ஆற்றங்கரை நாகரிகத்தின் மிகச்சிறந்த வாயிலாக அமைந்துள்ளது. இந்த பகுதியில் சூரியமுக்கு, மாதுளமுற்றம் என்ற இரண்டு பகுதிகள் காணப்படுகின்றன. இந்த சூரியமுக்கில் தான் சூர்வந்து வணங்கும் மேன்மை சுப்பிரமணிய தேவோ என்று வேதநாயகம் பிள்ளை அவர்கள் சுப்பிரமணிய தேசிகரை மிக சிறப்பாக அழைத்துள்ளார்கள். சூர் என்றால் அறிஞர்கள். அறிஞர்கள் வந்து தங்கள் ஐயங்களை தீர்த்துச் செல்லுகின்ற ஒரு இடம் அந்த சூரியமுக்காக இருந்தது. மாதுளமுற்றம் என்றால் முனிவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதுளம் கனி அந்த பகுதியில் அதிகமாக பயிரிடப்பட்டுள்ளதால் அந்த இடத்திற்கு மாதுள முற்றம் என்று பெயர் பெற்றிருக்கின்றது.
அதங்கோட்டாசான் நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் அதங்கோட்டாசான் சிலையையும் தொல்காப்பியர் வளைவையும் அமைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டில் அதங்கோட்டாசான் படிப்பகத்தை தந்தது. இரண்டாயிரத்தி எட்டில் அதங்கோட்டாசான் மணிமண்டபம் உருவாக்கியது. பல்கலை தேர்ந்து தமிழின் தகமையற் சிறந்து ஆன்றோர் அறிவிற் சிறந்தோர் அரசர் அடங்கிய அவையில் பெயர் என்னும் ஆசானாகி தொல்காப்பிய அரங்கேற்றத்தில் தலைமை ஏற்ற Tamil பெரும்புலவர் அதங்கோட்டாசான். தமிழை தடம் பார்த்து நடக்கவிட்ட தலைமை ஆசான். தெற்கிலிருந்து தமிழின் திசை குறித்த செம்மொழி காவலன்.
திருவில் பாண்டியன் அவையில் களம் அமைத்து அதங்கோட்டாசான் தலைமையில் விளக்கம் பெற்ற தொன்மை தமிழின் சொல்வரி ஆவணம் தொல்காப்பியம். தமிழர்தம் மொழிச்சீர்மை, அறம், மரம், மானம், அரசு, அமைச்சு, படை, செல்வம் என Tamil மண்ணின் அடிநாதம் கண்டு தொல்காப்பியர் தந்த செஞ்சொற் களஞ்சியம் தொல்காப்பியம். தொன்மை கால ஊர் பெயர்கள் கோடு, பழஞ்சி, விளை, குடி, காடு, முற்றம் என அமைவது இப்பகுதியில் மரபாக உள்ளது.
நீர் வளத்தை சமைத்த இயற்கையாக நீர்வளம் மிகுந்த அல்லது நீர்வளம் செயற்கையாக வகுக்கப்பட்ட வளமான பகுதி என்றுதான் அதற்கு பொருள். எனவே அதங்கோடு என்பது மிகவும் நீர்வளமும் நிலவளமும் மிகுந்த பண்டை சேர நாட்டின் ஒரு சிறு நகரம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
குறிப்பாக கோடு என முடியும் பல ஊர்கள் அதங்கோட்டை சுற்றி அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்க செய்தியாகும். கோடு எனப்படுவது நீர்வளம் நிறைந்த வசிப்பிடம் என உணரத்தக்க வகையில் ஊர்கள் அமைந்துள்ளன. சான்றாக அதங்கோடு, மள்ளங்கோடு, குகன்கோடு, விளவங்கோடு, கக்கோடு, தான்கோடு என நூற்றுக்கு மேற்பட்ட கோடு என முடியும் ஊர்கள் உள்ளன. ஆற்றங்கரையில் அமைந்து தொன்மை நாகரிகம் கொண்ட அதங்கோட்டில் தொன்மை வரலாற்றை நினைவுபடுத்தும் பல பொருட்கள் காண கிடைத்துள்ளன. இவ்வகையில் தொன்மை வாய்ந்த கூனிப்பானை எனப்படும் முதுமக்கள் தாழிகள், சிலைகள், கருவிகள், கற்கள், காசுகள் போன்றவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதங்கோட்டிலிருந்து ஏழு கல் தொலைவில் கலிங்கராஜபுரம் என்ற இடத்தில் கடற்கரை மண்ணுக்குள் புதைந்த மிக பழமையான கோவில் ஒன்று தோண்டி மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஒரே கல்லில் செதுக்கப் பெற்றுள்ள ஐந்து அடுக்கிலான குத்துவிளக்கு கலைச்சிற்ப நயமிக்கதாக அமைந்துள்ளது. அதங்கோட்டை அடுத்த முஞ்சிறை என்னும் இடத்தில் திருமலை என்னும் மலைச்சாரலில் மரபு வழியாக அமைந்துள்ள சித்த மருத்துவ சாலையும் மூலிகை பண்ணையும் மருத்துவ உலகில் மகத்தான பங்களிப்பு செய்வதோடு சித்த மருத்துவத்தின் மேன்மையை உணர்த்துவதாகவும் உள்ளது.
அதங்கோடு மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் காண கிடைக்கும் பழமையான பல சித்த வர்ம சுவடிகள் மூலிகைகளின் மகத்துவம் கூறுவதோடு தொன்மை தமிழின் மேன்மையை புலப்படுத்துவனவாகவும் உள்ளன.
அதங்கோட்டின் அருகே அமைந்துள்ள முஞ்சிறை எனும் ஊரில் காணப்பெறும் பார்த்திபபுரம் என்கிற பார்த்திப சேகரபுரம் கோயில் கிபி எட்டாம் நூற்றாண்டில் பல்கலைக்கழகமாக செயல்பட்டு தற்காப்பு கலைகள் மற்றும் நிர்வாகம் குறித்த பயிற்சிகளை செயல்முறையாக கற்பித்து வந்த செய்தியினை கோயில் கல்வெட்டு குறிப்பாக தருகிறது. இதனை கருநந்தடக்கன் எனும் அரசன் அமைத்ததாகவும் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. தொன்னூற்று ஐவர் சட்டற்கு சாலையுஞ் செய்தான் ஸ்ரீ கோக்கர நந்தடக்கன் என்கிறது பார்த்திபசேகரபுரம் செப்பேடு.
அதங்கோட்டை சுற்றியுள்ள பல இடங்கள் தொன்மை Tamil நிலையில் வரலாற்று சிறப்புமிக்கவை. தெற்கே செல்லும் தாமிரபரணி ஆறு கோதையாறு எனும் ஆற்றின் தொடர்ச்சியாகும். இவ்வாற்றின் மறுபரப்பில் கிழக்கே அமைந்துள்ள காப்பிக்காடு என்னும் ஊர் காப்பியக்காடு, காப்பியக்குடி என்னும் பெயர்களை அடியொற்றியதாக அறியப்படுகிறது. அதங்கோட்டிலிருந்து மூன்று கல் தொலைவில் அமைந்துள்ள இவ்வூர் தொல்காப்பியரின் பிறப்பிடமாக கருதப்படுவதோடு தொல்காப்பியம் மற்றும் தொல்காப்பியரை மரபு வழியாக நினைவூட்டுவதாகவும் அமைந்துள்ளது.
தாமிரபரணி ஆற்றின் ஒரு கரையில் அதங்கோடும் மறுகரையில் காப்பிக்காடும் உள்ளது. இது காப்பிய குடி என்ற சொல்லின் திரிவாகும். காப்பிய தொல்குடி தமிழ்வள வந்து என்று சிலப்பதிகாரம் கூறுகின்றது. தொல்காப்பியர் காப்பிய குடியில் பிறந்தவர் என்று பழைய நூல்கள் நமக்கு கூறுகின்றன. அந்த காப்பிய குடிதான் இன்று காப்பிக்காடாக மாறியுள்ளது. அதே போன்று ஆற்றின் தாமிரபரணி ஆற்றின் ஒரு கரையில் அதங்கோட்டாசான், மறுகரையில் தொல்காப்பியரும் இருந்து தமிழை வளர்த்தனர் என்று அறியும் போது குமரியின் பழமையும் பெருமையும் நமக்கு தெரிய வருகிறது.
அதங்கோட்டில் உள்ள பனம்பழஞ்சி என்ற ஊரில்தான் தொல்காப்பியத்திற்கு பாயிரம் தந்த பனம்பாரனார் பிறந்திருக்க வேண்டும் என்பது அறிஞர் கூற்றாக உள்ளது. தலைமையாளையும் மூத்தோரையும் ஆசான் என்றழைக்கும் வழக்கம் குமரி மாவட்டத்தில் மரபு வழியாக தொடர்ந்து அமைந்து வருவதோடு அவர்கள் பெரும்பாலும் ஊர் பெயராலேயே இன்றும் அறிய பெற்றும் வருகின்றனர்.
அதே போன்று குமரி மாவட்டத்தில் எல்லாம் இந்த ஆசான் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. வர்மம், வைத்தியம், மருத்துவம், அடிமுறை போன்ற கலைகளில் வல்லவர்களை ஆசான் என்றுதான் ஊரின் பெயரை சொல்லி ஆசான் என்று அழைக்கின்றனர். உதாரணமாக காட்டுக்கடை ஆசான், இடைக்கோடு ஆசான், மேற்கோடு ஆசான் என்று கூறுகின்றார்கள். இது வேறு தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலும் இந்த பேச்சு வழக்கில் இது நாம் கேட்க முடியாது. குமரி மாவட்டத்தில் மட்டும்தான் ஆசான் என்ற பெயர் பரவலாக உள்ளது என்பதை நாம் அறியலாம். தொல்காப்பியத்தில் வருகின்ற பல சொற்கள் குமரி மாவட்ட மக்களின் பேச்சு வழக்கில் நாம் இன்றும் கேட்க முடிகிறது. உதாரணமாக இந்த அத்து என்ற சாதியை குமரி மாவட்டத்தில் குறிப்பாக குழித்துறை வட்டத்தில் இந்த அத்து என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த சிறு குழந்தைகளை மழையிலே போகாதே, வெயிலே போகாதே என்று கூறுவதற்கு பதில் அவர் கூறுவது வெயிலுக்கு போகாத அப்பி, மழையிற்கு போகாத அப்பி என்று கூறுகிறார். இந்த அத்து என்ற சொல் மிக சாதாரணமாக பயன்படுத்தப்படுகிறது.
களரி, வர்மம், சித்த வர்ம மருத்துவம், சோதிடம், வில்லிசை, முதன்மை ஆசிரியர் என பல துறைகளிலும் தேர்ச்சி பெற்றோர் ஆசான் என்றே இன்றும் அறியப்பெற்று வருகின்றனர். இது ஆசான் மரபு பன்முக நிலையில் தொன்மை தமிழின் பெருமை காத்ததோடு தொடர்ந்து மண்ணோடும் மக்களோடும் ஏற்படுத்திக் கொண்டுள்ள ஆழமான தாக்கத்தையே காட்டுவதாக உள்ளது.
ஆசான் மரபு குடக்கூத்தியலில் தேர்ந்து மொழிக்கூத்தியலில் ஆளுமை கொண்ட மரபு. குமரி மாவட்டத்தில் வர்மம், களரி ஆகிய கலைகள் குடற்கூட்டியல் சார்ந்த கலைகளாக தொடர்ந்து செயல்பட்டு.